ஓம் விநாயகா போற்றி. வருகிற பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று சனி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் ஏறத்தாழ 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலம் மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலங்கள் மகரம் ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் வீற்றிருந்து யோக பலன்களை தந்தாலும் பார்வை ரீதியாக ஐந்தாம் இடம் புண்ணியஸ்தானமும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமும் பாதிக்கப்படுவதால் நீங்கள் முக்கியமாக பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடித்து முழு யோக பலன்களை பெறுவது அவசியமாகும். அதாவது நமது ஜோதிட ஞானிகள், ஞானத்தால் அறிந்த ஞானிகள், ஜோதிட ஆசான்கள், முன்னோர்கள் கூறி சென்றுள்ள வழிகாட்டுதலின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த மாதங்களில் சனியின் யோக பலன்களை முழுமையாக பெற முடியும், எந்த நாட்களில் 100% யோக பலன்களை பெற முடியும், அதேபோல் எவ்வித வழிகளில் பயன்படுத்தி யோக பலன்களை பெறலாம் என்பதை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். ஏனென்றால் சனி பெயர்ச்சி பலன்கள் பல பதிவுகள் வந்துவிட்டது. ஆனால் துல்லியமான கால அளவுகள் அரிதாகவே உள்ளதால் இந்த பதிவு உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். அந்த வகையில் சனியை பொறுத்தவரை யோக பலன்கள் சிறப்பாக கொடுப்பது 3, 11ஆம் இடங்கள். 3, 6, 11 சிறப்பு தரும். அதில் மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். எனவே சுப யோக பலன்கள் முழுமையாகவும் கிடைக்கும், வெற்றிகளும் கிடைக்கும். அதாவது உங்கள் முயற்சிகள், பதவிகள், போட்டிகள், எதிரிகளை வெல்லும் வம்பு வழக்குகள் போன்றவற்றிலும் வெற்றிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் பொருளாதார ரீதியிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுப யோக காரியங்கள், திருமணம், வீடு, வாகனம் போன்ற சுப யோக பலன்களும் சிறப்பாக கிடைக்கும். எனவே இந்த காலங்களை நீங்கள் சிறப்பாக அறிந்து கொள்வது அவசியமாகும். முக்கியமாக ஏழரை சனியின் கடுமையான பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு கொண்டிருந்த மகரம் ராசிக்காரர்கள் இப்பொழுது முழுமையாக விடுதலை அடைந்து யோக பலன்களை பெறும் காலத்திற்கு வந்துவிட்டீர்கள். அடுத்தது அர்த்தாஷ்டம சனி வருவதால் இந்த 2.5 ஆண்டு காலம் சனியின் முழு யோக பலன்களையும் நீங்கள் பெற்று சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் முழு யோக பலன்களையும் எவ்வாறு பெற முடியும் என்பதை பற்றி தான் இப்பதிவில் விளக்கமாக பார்க்க போகிறோம்.
பொதுவாக சனி நல்ல பலன்களை தரும்போது கோடீஸ்வர யோகத்தையும் தருவார். பெரிய பெரிய பதவிகள், பட்டங்கள், பரிசுகளையும் வழங்குவார். ஏறத்தாழ நீங்கள் நமது நாடுகளிலேயே பல பிரதமர்களும் இன்றைய முதல்வர்களும் சனியின் ஆதிக்க காலமான சனி தசை அல்லது சனி தசாபுத்தி காலங்களில்தான் பலர் பதவியேற்றதை அவர்களின் ஜாதக ரீதியாக ஆய்வு செய்தவர்கள் உணருவார்கள். எனவே உங்களுக்கு பதவிகள், பட்டங்களும் பரிசுகளும் கிடைக்கும். யோக பலன்களும் மேன்மையாக கிடைக்கும். தொழிலதிபர்களும் பெரும்பான்மையான பேர் சனியின் பலம் பெற்றவர்கள் தான். சனியின் பலம் பெற்றுவிட்டாலே வேலையாட்கள், நல்ல வேலையாட்கள், அடிமையாட்கள் கிடைக்கும். எனவே நீங்கள் நிர்வாக திறமை மிக்கவர்களாக இருந்து முழு யோக பலன்களை பெற முடியும். அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால், நல்ல குருவின் வீட்டிலும் அமர்ந்திருப்பதால் சுப யோக பலன்களை அதிகம் தரும் அமைப்பில் அமர்ந்திருக்கிறார். எனவே சனியின் முழு யோக பலன்களையும் பெற உங்களை பொறுத்தவரை பொதுவாக சனி சஞ்சார காலங்களை அறிந்து அந்த சுப நாட்களையும் அறிந்து நீங்கள் செயல்பட்டால் முழுமையான யோக பலன்களை பெற முடியும். அந்த வகையில் சனியை பொறுத்தவரை நல்ல பலன்களை கொடுக்கும் காலங்கள் திரையில் காட்டப்படும். அதாவது அந்த குறிப்பிட்ட காலங்களில் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைக்கும். அந்த யோக காலங்களிலும் குறிப்பான சந்திராபலம் உள்ள தாராபலம் உள்ள நாட்களும் பத்திரிகையில் காட்டப்படும். அவைகளை அறிந்து செயல்படுவது சிறப்பாகும். இந்த வருடத்தில் உங்களுக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்களும், திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு 24 நாட்கள் மட்டுமே யோக பலன் கிடைக்கும். அடுத்து வருகிற பங்குனி வரை இந்த பலன்கள் நடக்கும். சித்திரைக்கு மேல் திருவோணம் 2, 3, 4, உத்திராடம் அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்களை விளக்கமாக வரும் பதிவுகளில் பார்ப்போம். இப்பதிவில் திரையில் காட்டப்படும் உத்திராடம் 2ஆம் பாதத்திற்கு உண்டான 143 நாட்கள் யோக காலங்களை நீங்கள் சரியாக குறித்து கொண்டு பயன்படுவது மிக அவசியமாகும். அதேபோல் இப்பொழுது உத்திராடம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 120 நாட்கள் திரையில் காட்டப்படுகிறது. அந்த நாட்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த நாட்களில் வரும் சுபயோக நாட்கள் பின்னால் திரையில் காட்டப்படும். அந்த நாட்களை நீங்கள் உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் எல்லோருமே பயன்படுத்துவது அந்த காலத்திற்கு சிறந்ததாகும். பொதுவாக வருடம் முழுவதுமே ஒரு சில பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட காலங்களில் யோக பலன்களை உங்களுக்கு அதிகமாக தருவார். எனவே இந்த குறிப்பிட்ட காலங்களை நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் மட்டுமே உங்களால் முழு யோக பலன்களை பெற முடியும்.
இதில் வர இந்த நான் பின்னால் கூறப்போகும் அந்த யோக நாட்களையும் இந்த காலங்களில் பயன்படுத்தி விட்டீர்கள் என்றால் முழுமையான அதிர்ஷ்ட பலன்களை உங்களால் பெற முடியும். ஏனென்றால் சனியின் பார்வையினால் ஏற்படும் தீய பலன்கள் அசுப நட்சத்திர நாட்களில் அசுப காலங்களில் தான் உங்களுக்கு ஏற்படும். ஏனென்றால் இந்த காலங்கள் தவிர மற்ற கடந்து விட்டீர்கள் என்றால் பின்னால் உங்களுக்கு யோக பலன்கள் குறைந்துவிடும். 2.5 ஆண்டு காலமும் ஒரே நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பலன்கள் ஒரே மாதிரியாக இருக்காது. அடுத்து வரும் நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிக்கும்போது உங்களுக்கு சதவீதம் குறையும். படிநிலையாக ஒரு 60, 80, 80லிருந்து 60, 40, 20 என்று குறைந்துவிடும். எனவே யோக பலன்களை உங்களுக்கு யோகமான காலங்களில் பயன்படுத்துவதுதான் சிறந்த வழிமுறையாகும். உத்திராடம் 4ஆம் பாதத்திற்கு ஒரு 103 நாட்கள். அதேபோல் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பங்கு மாத இறுதி வருட இறுதியில், அதாவது பங்குனி மாதம் 7ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 30ஆம் தேதி வரை அவர் திருவோணம் 1ஆம் பாதத்திற்கு யோக பலன்களை கொடுக்கப் போகிறார். ஒரு 24 நாட்கள். மற்ற நாட்கள் அடுத்த வருடத்தில் தொடர்ந்து உங்களுக்கு யோக பலன்கள் முன் வருடத்தின் முற்பகுதியிலேயே கிடைத்துவிடும். அதன் பின்பு திருவோணம் 2, 3, 4ஆம் பாதம், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர்ந்து பலன்களை வரும் காலங்களில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாக இந்த காலங்களில் நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்த வேண்டும் என்று கூறினீர்கள் அல்லவா, அந்த நாட்கள் இப்பொழுது திரையில் காட்டப்போகிறார்கள். அந்த நாட்களை முக்கியமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எல்லோருமே ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம் இந்த 15 நாட்களும் மாதங்களில் சந்திரன் சஞ்சாரம் நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். திருவோணம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் சுப யோக பலன்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். பொதுவாக வழிபாடுகள், தான தர்மங்கள் போன்றவைகள் கூடுதல் சிறப்பை தரும். பெற்று சிறப்புடன் வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.